குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பிறவியான birth, பெருங்கடல் பெருங்கடலை the ocean of, நீந்துவர் நீந்துவார்கள் those who swim, நீந்தார் நீந்த மாட்டார்கள் those who do not swim, இறைவன் இறைவனின் of the Lord, அடிசேரா திருவடிகளை சேரா do not reach the feet, தார் தவர்கள் தே. பொருள்: இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்கள் பிறவியான பெருங்கடலை நீந்துவார்கள். இறைவனின் திருவடிகளை சேராதவர்கள் நீந்த மாட்டார்கள். Meaning: they swim the ocean of birth if they have reached the feet of the Lord. They do not swim if they have not reached the feet of the Lord.
A. Let worshippers of the God's feet be able to cross the ocean of birth easily by swimming. கடவுளின் பாதங்களை வணங்குபவர்கள் நீச்சலடித்து பிறவிப் பெருங்கடலை எளிதாக கடப்பவர்களாக இருக்கட்டும். Let non worshippers of the God's feet not be able to cross the ocean of birth easily by swimming. கடவுளின் பாதங்களை வணங்காதவர்கள் நீச்சலடித்து பிறவி பெருங்கடலை எளிதாக கடப்பவர்களாக இருக்க முடியாது. C. Active Voice செய்வினை. Let worshippers of the God's feet cross the ocean of birth easily by swimming. கடவுளின் பாதங்களை வணங்குபவர்கள் நீச்சல் மூலம் எளிதாக பிறவிக்கடலை கடக்கட்டும். Let non worshippers of the God's feet not cross the ocean of birth easily by swimming. கடவுளின் பாதங்களை வணங்காதவர்கள் நீச்சலடித்து பிறவி பெருங்கடலில் எளிதாக கடக்க வேண்டாம். C. Passive voice செயப்பாட்டு வினை. Let the ocean of birth be crossed easily by swimming by worshippers of the God's feet. பிறவி பெருங்கடல் கடவுளின் திருவடிகளை வணங்குபவர்களால் எளிதாக கடக்கப்படட்டும். Let the ocean of birth not be crossed easily by swimming by non-worshippers of the God's feet. பிறவி பெருங்கடல் கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களால் எளிதாக கடக்கப்பட வேண்டாம். Worshippers of the God's feet be, are, were, will be, G, have been, had been, will have been able to cross the ocean of birth easily by swimming.
கடவுளின் பாதங்களை வணங்குபவர்கள் நீச்சல் மூலம் எளிதாக பிறவிக் கடலை கடப்பவர்களாக இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருப்பார்கள். கடவுளின் பாதங்களை வணங்குபவர்கள் நீச்சல் மூலம் எளிதாக பிறவிக் கடலை கடப்பவர்களாக இருந்து இருக்கிறார்கள், இருந்து இருந்தார்கள், இருந்து இருப்பார்கள். Active voice. Worship of the God's feet. D. Cross, crossed, will cross. E. Are crossing, were crossing, will be crossing. F. Have crossed, had crossed, will have crossed. H. Have been crossing, had been crossing, will have been crossing the ocean of birth easily by swimming. செய்வினை: கடவுளின் பாதங்களை வணங்குபவர்கள் நீச்சல் மூலம் எளிதாக பிறவிக்கடலை டி கடக்கிறார்கள், கடந்தார்கள், கடப்பார்கள். இ கடந்து கொண்டு இருக்கிறார்கள், கடந்து கொண்டு இருந்தார்கள், கடந்து கொண்டு இருப்பார்கள். எஃப் கடந்து இருக்கிறார்கள், கடந்து இருந்தார்கள், கடந்து இருப்பார்கள். ஹெச் கடந்து கொண்டு இருந்திருக்கிறார்கள், கடந்து கொண்டு இருந்து இருந்தார்கள், கடந்து கொண்டு இருந்து இருப்பார்கள். Passive voice. The ocean of birth D is easily crossed, was easily crossed, will easily be crossed. E is easily being crossed, was easily being crossed, will easily be being crossed. F has easily been crossed, had easily been crossed, will easily have been crossed. H. No passive voice for perfect continuous sentences. By swimming, by worshippers of the God's feet. செயப்பாட்டு வினை: பிறவிக்கடல் கடவுளின் பாதங்களை வணங்குபவர்களால் நீச்சல் மூலம் எளிதாக டி கடக்கப்படுகிறது, கடக்கப்பட்டது, கடக்கப்படும். இ கடக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, கடக்கப்பட்டு கொண்டு இருந்தது, கடக்கப்பட்டு கொண்டு இருக்கும். எஃப் கடக்கப்பட்டு இருக்கிறது, கடக்கப்பட்டு இருந்தது, கடக்கப்பட்டு இருக்கும். ஹெச் செயப்பாட்டு வினை இல்லை.